அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம், எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு, கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சியால் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக அதிரடியான மாற்றங்களை வலுவாக பெற்று தரப்போகிறாருங்க சனி மற்றும் குருவினுடைய வக்ரம். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவ கிரகங்களிலே வலிமையான இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் சஞ்சரிக்கின்றன. அப்படிப்பட்ட இடத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இரு கிரகநிலைகளுமே சாதகமான அமைப்பில் தான் சஞ்சரிக்கின்றன. ஆனால் வக்ரம் பெற்றிருப்பதால் சில எதிர்பாராத தடைகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே மற்ற ராசிக்காரர்களை விட நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அதிக கவனம் தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாக நவகிரகங்களிலே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது பாவ கிரக சேர்க்கை எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட்டாலும் கூட தன்னுடைய சுபத்துவ தன்மையிலிருந்து பின்வாங்காத ஒரு முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க. நவகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்றால் அவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவுல சிரமம் ஏற்படாது. ஆனால் 2, 4, 5, 6, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. மற்ற இடங்கள்ல இருந்து குரு பகவான் சஞ்சரித்தாலும் கூட தடையோ தாமதமோ ஏற்படாது. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் நற்பலன்களை பெறுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுப்பார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுவதற்கான சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமற்றதாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்லக்கூடிய வகையில் சாதுவான கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்ரம் என்பது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது கன்னிராசி, கடகராசி, மேசராசி மற்றும் விருச்சக ராசிக்காரர்கள் போன்றவர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சாதகமாக ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான நற்பலன்களை குருவினுடைய வக்ரமானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இருந்தாலும் கூட குரு பகவான் தன்னுடைய சஞ்சார அமைப்பை கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9இல் தான் சஞ்சரிக்கிறார். எனவே 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவானுடைய வக்ரம் என்பது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி விடாது. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நவகிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதே சமயம் வானியலின் அரசன் என்றும் பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் அவருடைய சுபத்துவ தன்மை என்பது அவருடைய சஞ்சார அமைப்பில் இருந்து கிடைக்கவில்லை என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வை பதியக்கூடிய இடங்களில் இருந்தும் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு பகவான் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பெற்றாலும் ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது 3, 5 ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். அப்படிப்பட்டவருடைய பார்வை மிக வலுவாக ஜென்ம ராசியில் கிடைப்பதால் எந்த காரியத்தை நினைத்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைவாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் பிறக்கக்கூடிய வகையில் நல்ல அதிரடியான மாற்றங்கள் மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. திருமணம் உட்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த சுமைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை மிக பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் உத்தியோக ரீதியான பணிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். இந்த வேளையில் எந்த விதமான மன வருத்தம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை, தனிப்பட்ட தொல்லைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அப்படி பகிர்வதால் சில சிரமங்கள் ஏற்படும். ஏனென்றால் அதை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதால் உங்களுடைய வாழ்வில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவற்றை மிக சிறப்பாக ஒரு கை பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான ஆற்றலை குரு வக்ரம் பெற்றாலும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். திருமண விவாகரத்து, திருமண முறிவுக்கு சென்றவர்கள் கூட உங்கள் வாழ்வில் நடந்த இனிமையான தருணங்களை எண்ணி மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான யோகமும் உண்டு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய விருப்பமும் பூர்த்தியாவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. திட்டவட்டமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் மற்றும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துதல் போன்ற பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாகவும் திருப்திகரமாகவும் சூழல் அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆறில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி நவம்பர் முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே குரு வக்ரத்தில் திரும்பினாலும் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு நவம்பர் 4ஆம் தேதி முதல் கிடைக்க போகிறது. எனவே குரு பிப்ரவரி வரை வக்ரத்தில் சஞ்சரித்தாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை. உத்தியோக ரீதியாக அதிரடியான மாறுதல்கள் மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு முதன்மையான யோகத்தை வலுவாக பெற்றுத்தருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பண வரவு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தடைகள் மிக பெரிய அளவில் விலகும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக கூடிய வகையில் குரு பகவானுடைய வக்ரம் பல புதிய ஒப்பந்தங்களை அடுக்கடுக்காக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகைகளும் மானிய திட்டங்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைவாக அமையும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மிக சாதகமாக வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் உண்டு. அரசியல்ல மிக நுணுக்கமாக செயல்படுவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே சந்தை நிலவரம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைகிறது. கடுமையான போட்டிகள் விலகும். புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவதால் சற்று கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் சாது மிரண்டால் என்ன ஆகும் என்று சொல்ல முடியாத வகையில் குருவினுடைய வக்ரம் உள்ளது. எனவே கன்னி ராசிக்கார பெண்மணிகள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக பெரிய அளவில் சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.